மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. கல்வி பொது சாதாரண தர மாணவர்களை டான் கல்வி டிவியினூடாக சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டினுடைய பகுதி ரெண்டு பார்க்க போகிறோம். ரைட், இதில் முதலாவது கேள்வியை பாருங்க. முதலாம் வினாவும் வேறு நான்கு வினாக்களையும் தெரிவு செய்து எல்லாமாக ஐந்து வினாக்களுக்கு மாத்திரம் விடை எழுதுக. அப்ப முதலாவது வினா கட்டாயமாக நீங்கள் எழுத வேண்டும். அதிலே உங்களுக்கு பல்வேறு கேள்விகள் வரப்போகிறது உள்ளடங்களாக. நீங்கள் படித்த பாடத்திட்டம் அவ்வளவும் அந்த முதலாவது கேள்விக்குள்ள வரப்போகுது. அப்போ அதில் உங்களுக்கு பன்னிரண்டு புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. ஆகவே நீங்கள் அதை கட்டாயம் எடுத்து தீரவே வேண்டும். ரைட், இதில் முதலாவது கேள்வியை பார்ப்போம். பல இசைக்கருவிகள் சேர்ந்து இசைக்கப்படும் இசை நிகழ்ச்சி யாது? ஒரு மேடையில் ஒரே நேரத்தில் இப்போ வயலின் தனியாக வாசிப்பார்கள், வீணை தனியாக வாசிப்பார்கள், புல்லாங்குழல் தனி இசை கச்சேரி அப்படி என்று இருக்கும். ஆனால் ஒரு மேடையில் ஒரே நேரத்தில் ஒன்றாக எல்லா இசைக்கருவிகளும் சேர்ந்து இசைக்கப்படுகின்ற அந்த இசை நிகழ்ச்சியை நாங்கள் பல்லியம் என்று சொல்லுவோம். ஆங்கிலத்தில் ஒகஸ்டா என்று சொல்லி சொல்றது.
ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்லுவோம்? ஒகஸ்டா. உங்களோட பாடசாலைகளில் தமிழ் தின விழாக்கள் நடக்கும், பரிசளிப்பு விழா நடக்கும். அப்போ ஏனைய விழாக்களில் சில வேளைகளில் இந்த ஒகஸ்டா நிகழ்ச்சியை போடுவார்கள், அல்லாட்டி பள்ளிய நிகழ்ச்சியை போடுவார்கள். ரைட். ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இந்நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படும் சுருதி வாத்தியம் ஒன்றை குறிப்பிடுக. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு நாங்கள் ஒரு இசை கச்சேரியை பாட போகிறோமோ வாசிக்க போகிறோமோ அதற்கு முதல்ல சுருதி பற்றி தேவை. நாங்கள் சுருதியை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் பாடலாம், அல்லது வாத்தியங்களை மேடையில் இசைக்கலாம், வாத்தியங்களை நாங்கள் சுருதி செட் பண்ணலாம். சுருதிப்பட்டி இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. சரியான இசை வடிவம் எங்களுக்கு தெரியாது. அப்ப எல்லா நிகழ்ச்சிகளிலும் பயன்படுத்தப்படுகின்ற சுருதி வாத்தியம் ஒன்று தம்புரா. தம்புரா நீங்க பார்த்துருப்பீங்க, கையால் இப்படி மீட்டுறது தாளத்தந்திகள். மற்றது ஹார்மோனியம். அது ஆரம்ப காலங்களில் பழைய காலங்களில் இந்த ஹார்மோனியம் வாசிக்கப்படுகிறது. விளங்குதா? இப்பவும் ஹார்மோனியம் இருக்கிறது. இப்போ நாட்டார் புற வழக்குகள், நாட்டார்புற பாடல்கள் வழக்கொழிந்து கொண்டு போகின்றன. கூத்து, வடமோடி, தென்மோடி அதுகள் இப்பொழுது போடுவது சரியான குறைவு. கிராமப்புறங்கள்லையும் ஆரம்ப காலங்களில் ஒரு கோயில் திருவிழா நடந்துச்சுன்னு சொன்னால் அங்கே கூத்தி சேர்ப்பார்கள். அங்கே ஹார்மோனியம் வாசிக்கப்படும் கூத்துல. ஏனைய பழைய பழைய இசைக்கருவிகள் தபேலா அதுகளெல்லாம் இசைக்கப்படும்.
ஆனால் இப்பொழுது அந்த பாரம்பரியம் அழிவடைந்து கொண்டு போகிறது. ஹார்மோனியம் என்றாலே மாணவர்களுக்கு என்னென்று தெரியாது. இப்ப எல்லாம் ஓர்கன். கிராமப்புறங்கள்ல என்ன கோயில் திருவிழா முடிந்த பிறகு அவர்கள் இந்த பழைய இசை நிகழ்ச்சிகளை நடத்தாமல் கோஷ்டி போடுகிறார்கள் கோயில் திருவிழாவை முன்னிட்டு. அப்ப அங்கே நவீன இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சுருதி வாத்தியம், ஹார்மோனியம், தம்புரா. தம்புராவெல்லாம் அநேகமான மாணவர்கள் பார்த்திருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. கையால மீட்டுறது அது நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். ரைட். அப்ப அதுக்கு விடை இந்நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்படும் சுருதி வாத்தியம் ஒன்று தம்புரா, சுருதிப்பட்டி, ஹார்மோனியம். இவற்றுள்ள நீங்கள் ஏதாவது ஒன்று எழுதியிருந்தால் உங்களுக்கு ஒரு புள்ளி. அடுத்த மூன்றாவது கேள்வியை பாருங்க. மூன்றாவது கேள்வியில ரெண்டு பகுதி தந்திருக்கு. ஒன்று ஆனா பகுதி, ரெண்டாவது ஆவண்ணா பகுதி. வேலாயுதகுதன் தனக்கு முன் தோன்றிய என்ற வரிகள் இடம்பெறும் கீர்த்தனையின் ஆரம்ப வரியை குறிப்பிடுக. அப்ப நீங்க என்ன செய்யணுமெண்டா பிள்ளைகள், உங்களுடைய சாதாரணதர சங்கீத பாடத்திட்டத்தில் இருக்கிற எல்லா பாடல்களையும் மனனம் செய்து வைக்க வேண்டும். பாருங்க எப்படி எப்படி எல்லாம் கேள்விகள் வருகின்றன. வேலாயுதகுதன் மூலாதார மூர்த்தி கயமுகனே, அதான் அதனுடைய ஆரம்ப வரி. விளங்குதா? அடுத்த பாருங்கோ, இக்கீர்த்தனையை இயற்றியவருடைய பெயரை தருக.
பாபநாசம் சிவன். எல்லா கீர்த்தனையையும் இயற்றியவர் ஆர் யார் என்று தெரிய வேணும். யார் யார் எல்லா கீர்த்தனையையும் இயற்றினார்கள் என்று தெரிய வேணும். பாபநாசம் சிவன். தாளம் தொடங்கிய பின் பாட்டு ஆரம்பிக்கப்படும் எடுப்பு யாது? உங்களுக்கு தெரியும், மூன்று வகையான எடுப்பு இருக்கு. ஒன்று சம எடுப்பு, ரெண்டு அநாகத எடுப்பு, மூன்று அதீத எடுப்பு. சம எடுப்பு என்றால் பாட்டும் தாளமும் ஒரே நேரத்தில் ஆரம்பித்தால் அது சம எடுப்பு. தாளம் தொடங்கிய பின் பாட்டு ஆரம்பித்தால் அது அநாகத எடுப்பு. விளங்குதா? நீங்க அநாகத எடுப்புலையும் சம எடுப்புல என்ன பிள்ளைகள் அநேக உருப்படிகள் கற்றிருப்பீர்கள். அதீத எடுப்புல நீங்கள் கற்றிருப்பது குறைவு. விளங்குதா? ரைட். அது நீங்கள் ஏனைய பெரிய வகுப்புகள் தான் கூடுதலாக அதீத எடுப்பு நீங்கள் கற்பீர்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. அன்னமே ஆக இந்த வர்ணம் அமைந்துள்ள ராகம் ஆரபி. அப்ப இதுல இருந்த அன்பான மாணவர்களே, நீங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று சொன்னால் எல்லா உருப்படிகளையும் ராகம், தாளம், இயற்றியவர், ஆரோண அவரோணம், எத்தனையாவது மேளகத்தா ராகம், இவ்வளவும் எல்லா உருப்படிகளையும் தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, கீரவாயினி ராகத்தை குறிக்கும் சங்கேதாட்சரம் யாரு? கீரவாணி ராகம் எழுபத்தி ரெண்டு மேளகத்தா ராகம். அதிலே உங்களுக்கு எல்லா ராகத்தினுடைய சங்கீத ஆச்சரங்கள் தெரிந்திருக்க வேண்டும். கீரவாணி ராகத்தை குறிக்கிற சங்கீத ஆச்சரம் நாங்கள் வேத கோ என்று சொல்லி சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? வேத கோ. அடுத்தது பாருங்க, சரிமபதசா சாதபமரிசா என்ற ஆரோகண அவரோகணத்தை உடையதும் இருபத்தொன்பதாவது மேளத்தின் ஜன்னியமுமான ராகம் யாது? சுத்த சாவேரி. எனது சுத்த சாவேரி. அடுத்தது பாருங்க, சங்கீர்ண யாதி துருவதாளத்தின் கடைசி லகுவை நீக்கினால் வரும் தாளம் யார்? சங்கீத நான் உங்களுக்கு நடிகன்னு சொன்னான் பிள்ளைகள், எங்களோட ஒரு அட்டவணை மாதிரி போட்டு பாடமாக்குன்ற போது இப்போ துருவதாளம் என்று சொன்னால் ஒன்று ஒன்று சைபர் ஒன்று ஒன்று அப்படி என்று நீங்கள் பாடமாக்க கூடாது. ஆயிரத்தி நூற்றி ஒன்று அப்படித்தான் நீங்கள் பாடமாக்க வேண்டும். ஒவ்வொன்றிலையும் எங்களுக்கு சிறிய சிறிய நுட்பங்கள் இருக்கின்றன. அப்ப இந்த கேள்வியை பாருங்க. சங்கீர்ண யாதி துருவதாளத்தின் கடைசி லகுவை நீக்கினால் வரும் தாளம் யாது? சங்கீர்ண யாதி மட்டிய தாளம். சங்கீர்ண யாதி மட்டிய தாளம். அடுத்தது பாருங்கோ, முத்துசாமி தீட்சிதருடைய முத்திரை. ஒருவருடைய முத்திரை வந்து அவருடைய அந்த கடைசி கீர்த்தனைன்னு சொன்னால் அந்த கீர்த்தனை இயற்றப்பட்டதில் கடைசி வரியில இருக்கு. விளங்குதா? அப்ப முத்துசாமி தீட்சிதருடைய முத்திரை குருகுக என்று முடிஞ்சுதுன்னு சொன்ன அந்த கீர்த்தனை குருகுக என்று முடிஞ்சுதுன்னு சொன்னால் அந்த கீர்த்தனை இயற்றியவர் யாரு? முத்துசாமி தீட்சிதர். சரி, அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
அளவையூர் தட்சணாமூர்த்தி, இணுவில் சின்னராசா ஆகியோரால் வாசித்து பிரபல்யம் பெற்ற வாத்தியம் யாது? தவில். அப்ப வாத்திய கருவிகளையும் பிள்ளைகள் நீங்கள் வாசித்து பிரபல்யம் அடைந்தவர்களை நீங்கள் எழுதி வைத்திருக்க வேண்டும். சரியா? வாசித்து பிரபல்யம் அடைந்தது தவில். ரைட், அடுத்த கேள்வியை பார்ப்போம். கடைசி கேள்வி. இருபதாம் நூற்றாண்டில் இந்தியாவின் கல்வி பாடநெறியில் இசையை ஒரு பாடமாக புகுத்தியவர் யார்? அது வாழ்க்கை வரலாறு. பாருங்க, அந்த வாழ்க்கை வரலாறுல பிள்ளைகள் ஏராளமான எடுக்கலாம். ஆனால் எப்படி எங்களுக்கு கேள்வி அமையுதுன்னு தெரியாது. அப்போ எவ்வளவு நுணுக்கமாக நாங்கள் கற்க வேண்டும். கிணவர் சொல்றது ஆர்ட்ஸ் தானே, அது என்ன சப்பி போட்டு துப்புற பாடம் தானே என்று தான் நாங்கள் படிக்கிற காலத்திலிருந்து சொல்றோம். அப்படி அல்ல, எல்லா பாடத்திலையும் ஒவ்வொரு நுணுக்கம் இருக்கிறது. எவ்வளவு நுணுக்கமாக படிக்கிறானோ அவன்தான் முதன்மை பெறுபேற்றை பெறுவான். அப்ப கடைசி கேள்வியை பாருங்கோ. இருபதாம் நூற்றாண்டில் இந்தியாவின் கல்வி பாடநெறியில் இசையை ஒரு பாடமாக பூத்தியவர் பேராசிரியர் பி சாம்பமூர்த்தி. ரைட்டா பிள்ளைகள்? அப்ப முதலாவது கேள்வி கட்டாயம் வினாபத்திரத்துல ஓயல் வினாபத்திரத்தினுடைய அமைப்பு இதுதான் பிள்ளைகள். அந்த அவ்வளவும் நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பன்னிரண்டு புள்ளிகள் வழங்கப்படும். ரைட், அடுத்தது பாருங்க, ஒரு வாத்தியத்தினுடைய கேள்வி ஒன்று வந்திருக்கு. இசை கச்சேரிகளில் பிரதான தாள வாத்தியமாக பயன்படுத்தப்படும் வாத்தியம் யார்? அது நீங்க கண்ணாலேயே பார்த்திருப்பீங்க. இசை கச்சேரிகள்ல ஒரு தாள வாத்தியமாக, பிரதான தாள வாத்தியமாக பயன்படுத்துகிற தாள வாத்தியம் மிருதங்கம். சரியா?
இந்த வாத்தியம் வாசிச்சு பிரபலியமடைந்த இசைக்கலைஞர் பாருங்க. இப்ப மிருதங்கத்தை உடைய வா ஒரு வாத்தியத்தினுடைய லட்சணத்தை எழுதுன்னு சொல்லி உங்களை கேட்கல, அதுலேயும் உங்களை உடைச்சுடைச்சு கேள்வி கேட்கிறான். அதுக்கு புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. என்ன பாருங்க, மிருதங்க வாத்தியத்தில் பிரபலியமான இந்திய இசைக்கலைஞர்கள் இருவரை குறிப்பிடுக. அப்ப நாங்கள் என்ன செய்யறோம்? ரைட், மிருதங்கம் என்ன, மிருதங்கம் இந்திய இசைக்கருவிகளில் மிகவும் சிறந்தது, மிருதங்கத்தினை எல்லோரும் அப்படி பாடமாக்குறோம். ஆனா இங்க அப்படி உங்களுக்கு கேள்வி கேட்கவில்லை. மிருதங்கத்தை பற்றி விவரணம் விளக்குக ரெண்டா கேள்வி வருது இல்லை. அந்த கேள்வியை உங்களுக்கு குறிப்பிட்ட மார்க்ஸுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து போடுகிறார்கள். விவாத்தியத்தில் பிரபல்யமான இசைக்கலைஞர்கள், வாசித்து பிரபல்யமடைந்த இசைக்கலைஞர்கள் துக்கராம் நாராயணசாமி அப்பா, தஞ்சாவூர் வைத்தியநாத ஐயர், புதுக்கோட்டை தட்சிணி தட்சிணாமூர்த்தி பிள்ளை, கும்பகோணம் அழகுதம்பி பிள்ளை, புதுக்கோட்டை மான்பூண்டியா பிள்ளை. சரிதானே? அடுத்ததை பாருங்க, வாத்தியத்தின் படத்தினை வரைக. அது நீங்கள் கட்டாயம் வரைந்திருக்க வேண்டும். இருந்தால் இரண்டு புள்ளி. படத்துடைய பாகம் குறித்திருந்தால் ரெண்டு புள்ளி. மொத்தம் உங்களுக்கு நான்கு புள்ளி. சரி, அடுத்தது பாருங்கோ, இவ்வாத்தியத்தில் அமைப்பினை சுருதி சேர்க்கும் முறையினை விளக்குக. எந்த ஒரு வாத்தியத்துக்கும் பிள்ளைகள் நாங்கள் கட்டாயம் சுருதி சேர்ப்போம், அப்படித்தானே? சுருதி சேர்க்காமல் கொண்டே என்ன வாடா கிடக்கட்டும் வந்து அப்படியே கொண்டே வாசிக்கிற இசைக்கலைஞர்களை நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கிறீர்களா? இல்லை. சுருதி சேர்க்காமல் வாசிக்கிற இசைக்கலை கருவிகளும் இருக்கிறது. ஓகன் அதுக்கெல்லாம் சுருதி சேர்க்கிறீங்கள. ஆனால் எந்த ஒரு வாத்தியத்துக்கும் நாங்கள் சுருதி சேர்ப்போம். அப்போ மிருதங்கத்துக்கு சுருதி சேர்க்கின்ற முறை, மிருதங்கத்தை சுருதி சேர்க்கையில் வலந்தலையை பாடுவர சச்சத்துக்கும் இடந்தலையை மந்திரஸ்தாயி பஞ்சமம் அல்லது மந்திரஸ்தாயி சஜ்ஜத்துக்கும் சுருதி சேர்ப்பர். சரியா? மிருதங்கத்தை சுருதி சேர்க்கையில் பலந்தலையை பாடுபவர் சச்சத்திற்கும் இடந்தலையை மந்திரஸ்தாயி பஞ்சமம் அல்லது மந்திரஸ்தாயி சஜ்ஜத்துக்கும் என்ன செய்வர்? சுருதி சேர்ப்பர். மூட்டினை இழுத்து பிணைக்கும் பார்களின் இடைவெளியில் புல் எனப்படும் மரத்துண்டினை வைத்து மூட்டு பின்னலின் மேல் நோக்கி தட்டினால் சுருதி என்ன செய்யும்? குறைந்து ஒலிக்கும். கீழ் நோக்கி தட்டினால் சுருதி அதிகமாக ஒலிக்கும். இங்க பார்த்துருப்பீங்கள், மிருதங்கம் வாசிக்கிறாக்கள் ஒரு சின்ன கட்டை மாதிரி ஒன்று வச்சிருப்பினா அந்த கட்டையை வச்சு என்ன செய்வினா? மேல் நோக்கி அடிப்பினா, கீழ் நோக்கி அடிப்பினா சுருதி கூடி குறையும். அடுத்தது வாத்தியத்தின் அமைப்பினை விளக்கி சுருதி சேர்க்கிற முறை அதான். மிருதங்கத்திலேயும் ரெண்டு வகை மிருதங்கம் இருக்கிறது. ஒன்று தக்கு சுருதி மிருதங்கம், ரெண்டாவது கெச்சு சுருதி மிருதங்கம். தக்கு சுருதி மிருதங்கம் ஆண்களுக்கும் கெச்சு சுருதி மிருதங்கம் பெண்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கும். ஏன்? ஆண்களுடைய குரல் கொஞ்சம் பெண்களுடைய குரலை விட சுருதியில குறையும். பெண்களுடைய குரல் ஆண்களுடைய குரலை விட கொஞ்சம் சுருதியில கூடியது. அப்ப இரண்டு பேருக்கும் ஒரே அளவான மிருதங்கத்தினை பாவிக்க முடியாது. அப்ப ஆண்களுக்கு புரிம்பாகவும் பெண்களுக்கு புரிம்பாகவும் தான் பாவிக்க முடியும். அப்ப மொத்தம் பன்னிரண்டு புள்ளிகள் பிள்ளைகள். அப்ப பிள்ளைகள், ஆண்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குரல் சுருதியில கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனா பெண்கள் வந்து எப்பவுமே உயர்ந்த சுருதியில பாடுவார்கள் பெண்கள். அப்ப ரெண்டு பேருக்கு, இப்ப ஆண்களுக்கும் ஆண்கள் பாடுகின்ற போதோ பெண்கள் பாடுகின்ற போதோ ரெண்டு பேருக்கும் ஒரே சு மிருதங்கத்தை நாங்கள் பாவிக்க முடியாது. அது எல்லா வாத்தியத்திலையும் தான், வயலினையும் தான், மிருதங்கத்திலையும் சரி, தபேலாவிலையும் சரி, புல்லாங்குழல்லையும் சரி, எல்லா வாத்தியங்களையும் ஆண்களுக்கு வேறையாகவும் பெண்களுக்கு வேறையாகவும் அங்கே இருக்கும்.
அப்ப தக்கு சுருதி மிருதங்கம் ஆண்களுக்கும் கெச்சு சுருதி மிருதங்கம் பெண்களுக்கும் பாடுகையில் பயன்படுத்தப்படும். விளங்குதா பிள்ளைகள்? அப்ப இவ்வளவு சுருதி சேர்க்கின்ற முறையோட நீங்கள் எழுதியிருந்தால் உங்களுக்கு பன்னிரண்டு புள்ளிகள். எந்த ஒரு வாத்திய கருவி எழுதுறதிலேயும் கட்டாயம் சுருதி சேர்க்கின்ற முறை, அதனுடைய அமைப்பு, வரைபடம் வரைதல் எல்லாமே வரும். விளங்குதா பிள்ளைகள்? ரைட். அடுத்ததாக பார்ப்போம் வாக்கியகாரம். அருணாசல கவிராயரை பற்றி உங்களுக்கு வந்திருக்கு. வாக்கியகாரர் எழுதுகின்ற போது அவர் வாழ்ந்த காலப்பகுதி ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்று தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு மட்டும் அந்த காலப்பகுதிக்குள்ள அவர் வாழ்ந்தார். தில்லையாடி என்னும் இடத்துல இந்த அருணாசல கவிராயர் வாழ்ந்தார். இவர் இளம் வயதிலேயே, இளம் வயது என்று சொன்னால் நீங்கள் வந்து ஒரு மாணவன் கேட்டான், டீச்சர் இளம் வயதிலே எல்லாத்தையும் கற்று முடிச்சேன்னு நீங்கள் சொல்லுகிறீர்கள், இளம் வயது என்று சொன்னால் என்ன, பால்குடி குழந்தையாக இருக்கின்ற போதே மியூசிக் எல்லாத்தையும் அவர் படிச்சிடுவேரான். இளம் வயது என்று சொல்லி நாங்கள் எதனை சொல்லுகிறோம்? ஏயர், அதாவது இருபது வயசுக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு இடைப்பட்ட காலப்பகுதிகளில் தமிழ் பள்ளி பயிற்சியை பயிற்சியை அவர் என்ன செய்கிறார்? முடிக்கிறார். தமிழ் இலக்கிய இலக்கணங்களிலும் சமய நூல்களிலும் இவர் புலமை பெற்றிருக்கிறார். தமிழ் இலக்கிய இலக்கணங்களிலும் சமய நூல்களிலும் இவர் என்ன செய்திருக்கின்றார்? புலமை பெற்றிருக்கிறார். இவர் தமிழ் மொழியில மட்டுமல்லாமல் அருணாசல கவிராயர பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மொழியில மட்டுமல்லாமல் வடமொழியிலேயும் இவர் பயிற்சி பெற்றிருக்கிறார். அப்படி இந்த அருணாசல கவிராயரை பற்றி நாங்கள் நிறைய எழுதலாம் பிள்ளைகள். அன்பார்ந்த சாதாரண தர மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.